கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு சுயாட்சி கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இன்றைய தினம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு அரசியல் அரசியலில் ஒரு சிறுவராக இருந்து வளர்ந்து வரக்கூடிய stalin bharathi என்ற ஒரு சிறுவன் வந்து இன்னைக்கு முக்தாரிடம் வந்து பல வரலாற்று தகவலை பேசியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம்னா திராவிடம் என்ன செஞ்சதுன்னா பல்வேறு கருத்துக்களை பேசியிருந்தார். சீமான் அவர்களுடைய மகன் கூட ஆங்கில வழியில் வந்து படிக்கிறதே இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
stalin bharathi மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளம் பிள்ளைகள் இன்னைக்கு யூடியூப்பு இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் பிரபலங்கள் என்ன பேசுகிறாங்கன்னு ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு வராங்க. இதில் ரெண்டு வகையான பிரபலங்கள் இருக்கிறாங்க. ஒன்று, குறைஞ்சபட்சம் தான் தெரிஞ்சதை வாழ்வு அனுபவங்க வாழ்வு அனுபவங்களை தங்களுடைய உழைப்பை தொழிலை அப்படி ஷேர் பண்ணிக்கிறவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கைகள், பூஜை புனஸ்காரம், ஜோதிடம், அரசியலில் மூட நம்பிக்கைகள், அரசியலில் பொய்கள், இதை பூரா பரப்புற ஒரு வட்டாரம் இருக்குது. இந்த ரெண்டும் இருக்குது. அப்போ சீமான் மாதிரி ஆட்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, முழு பொய் பேசுகிறது, முழுக்க பேசக்கூடிய லட்சியங்களுக்கு எதிரான வாழ்க்கை வாழ்கிறது. அதே நேரத்தில் அந்த செய்திகளை இருட்டடிப்பு செய்கிற அளவுக்கு முரட்டுத்தனமாக திரும்ப திரும்ப பொய் பேசுகிறது. முரட்டுத்தனம்னு எப்படி சொல்கிறேன்னா, எதை பற்றியும் கவலை கிடையாது. நீங்கள் ஆங்கில மீடியத்துக்கு எதிராக மற்றவர்களை போட்டு துவ துவன்னு துவைக்கிறது. ஆனால் தன்னுடைய பிள்ளையை அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், ஒரு பிள்ளைக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆண்டு கட்டணுமா, ரெண்டு பிள்ளைகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கட்டி அரை கோடி ரூபா கட்டி பிள்ளைகளை படிக்க வைக்கிறாரு. அங்கே தமிழ் வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. இப்படி முரட்டுத்தனமான ஒரு அயோக்கியத்தனத்தை செய்கிறது. இன்னொரு பக்கம் பொய்யையும் முரட்டுத்தனமாக பேசுகிறது. அப்போ இந்த இளம் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, நுனிப்புல் மேயிறவங்களா இருக்கிறாங்க. ஹியர்ஸை அப்படி பார்த்துட்டு ஓகே நம்பிட்டு போகிறது, எல்லாத்தையும் நம்புறது. ஏன்னா அவர்களுக்குள்ள ஒரு படிப்பு இல்லை. அந்த பேசுகிறவர் உண்மை பேசுகிறாரா பொய் பேசுகிறாரா, சரியா தவறா அப்படின்னு சோதிக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட ஒரு அடிப்படையான புரிதல் இல்லை. அப்போ அந்த பிள்ளைகள் தான் சீமான் மாதிரியான பொய்யர்களினுடைய இலக்காக இருக்கிறாங்க. அது அது மட்டும் இல்லை, இலக்காக இருக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் பொய்யர்களின் நடத்தையை பார்த்து அவர்களுக்கும் புகழ் சேருதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சிறுவன் என்ன பண்ணுறான்னா, அவர் வழியிலேயே பொய் பேசுகிறான். நீங்கள் சாட்டை துரு துரைமுருகனாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம காளியம்மாளாக இருக்கட்டும், சீமானுடைய வாரிசுகள் விழுதுகள் பூரா அதே லைனில் வருவாங்க. அப்போ இவர்கள் இதே ஒரு அரசியல் கலாச்சாரமாக மாற்றுறாங்க. இது ஆபத்தானது. தமிழ் அரசியல் சூழலில் மிக ஆபத்தானது.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டுக்கு தமிழ் தேசிய அரசியலில் பேசுகிறேன், நான் தான் பேசுகிறேன், தமிழ் வழி கல்வி இங்கே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை வந்து இந்த ஆங்கில கல்வியில் படிக்க வைக்கிற எப்படி பார்க்கலாம்?
அதான் அப்பட்டமாக பொய், ஏமாத்து, மோசடி. நீங்கள் பண ரீதியாக பாருங்கள், ஐம்பது கோடி ரூபாயை வச்சு ஒரு ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்கன்னா, இது ஐம்பது லட்சத்தை வச்சு ஐம்பது லட்சம் ஒரு அரசு பள்ளிக்கு ஒரு வருஷத்துலேயே அவ்வளோதான். அவ்வளோதான் ஆசிரியர் சம்பளம், அவ்வளோதான் அந்த பள்ளிக்கூடம் மெயின்டெனன்ஸ், அவ்வளோதான் சத்துணவு எல்லாம். நீங்கள் அதை பூரா கேலி பண்ணுவீங்க. அதை பூரா அதுக்கு அந்த பள்ளிகளுக்கு செய்யக்கூடிய சலுகைகள், கா காலை சிற்றுண்டி, அந்த பிள்ளைகளுக்கு செருப்பு வழங்கினா, சைக்கிள் வழங்கினா, லேப்டாப்பை வழங்கினா எல்லாத்தையும் பிச்சைன்னு கொச்சப்படுத்திட்டு நீங்கள் ஈழத்தில் பிச்சை எடுத்து ஈழத்தமிழர்கள்ட்ட பிச்சை எடுப்பீங்க, இருக்கக்கூடிய ஏமாளிகள்கிட்ட பூரா பிச்சை எடுத்து உங்கள் பிள்ளைய நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா செலவழித்து திருட்டுத்தனமாக படிக்க வைப்பீங்க அப்படின்னா இவ்வளோதான் அவருடைய நேர்மை.
இல்லை, அவர் பாணியில் சொல்லலாமா?
மொத்தத்துக்கு அவருடைய நேர்மை இவ்வளோதான் அப்படின்னு.
அதில் அதனை தொடர்ந்து வந்து பல்வேறு கருத்துக்கள் வருது. குறிப்பாக பார்த்தோம்னா த திராவிட இயக்கம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சது, ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வச்சிருக்காப்புல அந்த சிறுவன். அந்த சிறுவனுக்கு எந்த எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் அரசியல் புல் புரிதல் இல்லாத ம இளைஞர்கள் தான் அவருடைய இலக்கு, சீமானுடைய இலக்கு. இவங்க தொடர்ந்து திராவிடத்தை குறிவைப்பதனுடைய காரணமே என்ன அப்படின்னா, இவர்களால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டு காலம் இந்திய அரசியல் போக்குன்னு ஒன்று இருக்குது. அதில் ஆதிக்க அரசியல் போக்குன்னு ஒன்று இருக்குது. இதை ரெண்டாயிரம் ஆண்டு காலம்னு சொல்ல முடியலைன்னா கூட மன்னராட்சி காலத்திற்கு பிறகு இந்தியா முழுக்க ஆரியர்களுடைய ஆரிய பார்ப்பனருடைய எழுச்சி தவிர்க்க முடியாததாக மாறிப்போச்சு. இந்தியா முழுக்க அவர்கள் கோல வச்சினார்கள். மிக முக்கியமாக சோழர் காலத்துலேயும் பிற்கால சோழர் காலத்துலேயும் விஜயநகர நாயக்க மன்னருடைய ஆட்சி காலத்துலேயும் பல்லவர் காலத்துலேயும் பெரிய எழுச்சி பெறுறாங்க இந்த இவர்கள். வடக்க பார்த்தீங்கன்னா குப்தர் ஆட்சி காலத்திலேயே அவர்கள் அந்த பிராமணர்கள் எழுச்சி பெறுறாங்க. எழுச்சி பெற்று அப்போ இந்த மன்னராட்சி காலத்திலிருந்து ஆரிய பார்ப்பனுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு காட்டுமிராண்டித்தனமான ஒரு ஆட்சியை இந்த குடிகளுக்கு வழங்குச்சு. உதாரணத்திற்கு பிராமணர்கள் என்ன கொலை குற்றம் செஞ்சாலும் அவர்களுக்கு தண்டனை கிடையாதுன்னு சட்ட மன்னருடைய பாதுகாப்பு இருந்தது. சூத்திரர்கள் முதல் தலைப்பிள்ளை ஆம்பளை பிள்ளையை பலி கொடுக்கணும்னு வச்சுருந்தாங்க. இவர்கள் படிக்கணும்னு வச்சுருந்தாங்க, இவர்கள் படிக்கக்கூடாதுன்னு வச்சாங்க வச்சுருந்தாங்க. இவர்கள் இவர் இவர்களுக்கு இந்த அதிகாரம், இவர்கள் இந்த அளவில் தான் வீடு கட்டணும், இவர்கள் இது மேற்கூரை இருக்கக்கூடாது இவர்களுடைய வீடுகளுக்கு, இவர்கள் தரைக்கு மேலே வீடு கட்டி வாழக்கூடாது, பள்ளங்கள் பறித்து வாழணும்னு சட்டம் வச்சுருந்தாங்க. இவர்கள் ஓட்டு வீடுகள் வச்சுக்கிற கூடாதுன்னு வச்சுருந்தாங்க. மட்கலங்கள் மட்டுமே புழங்க வேண்டிய சாதின்னு வச்சுருந்தாங்க.
சரிங்களா? உலோக பாத்திரங்கள் புழங்கக்கூடாத சாதிகள்னு வச்சுருந்தாங்க. இப்படி மிக காட்டுமிராண்டித்தனமான ஜனநாயக விரோதமான ஒரு ஆட்சி முறை தான் பிரிட்டிஷ்க்கு முன்னால் இருந்துச்சு. இவர்கள் திரும்ப திரும்ப சங்க காலத்துக்கு போயிடுறாங்க. சங்க காலம் என்பது ஒரு பழங்குடி காலம், சரிங்களா? அப்போ தான் ஓரளவு நகர்மயங்கள் இதெல்லாம் உருவாகக்கூடிய மிக தொடக்க காலம். அப்போ பெருசாக பிரச்சனைகள் கிடையாது. இவங்க அந்த காலத்தை எடுத்து எடுத்து பேசுவதன் மூலமாக இந்த இடைக்காலத்தில் ஏற்பட்ட பார்ப்பனிய ஆதிக்கத்தை வளர்ச்சியும் திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்கிறாங்க, மறைக்கிறாங்க. அப்போ அதனுடைய தொடர் விளைவாக பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆல்ரெடி ஆள முடியல. இவங்க வச்சிருந்த சிஸ்டத்தை பார்த்து அவனே மிரண்டான். மிரண்டா மட்டும் இல்லை, அவன் எதை செஞ்சாலும் இடைஞ்சலாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ரயில்வேன்னு அவன் போஸ்டிங் போகிறான்னு வச்சுக்கோங்களேன். பிராமணர் தவிர நீங்கள் வேறு வேறு எவனையும் இந்த இதில் அதிகாரியை சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அவனுக்கு ஆள் தேவை. வேகமாக அவன் உலகம் முழுக்க போர் நடத்திக்கிட்டு இருக்கான். உடனே வேலை வேகமாக ஸ்டாஃபை போடணும். இவன் என்ன பண்ணுறான்னா அது எங்கள் முறை கிடையாது, நாங்கள் ஏற்றுக்கிற முடியாதுன்றான். இதை மேலே பிரச்சனையாக கொண்டு போகும்போது அவன் என்ன சொல்கிறான் அவன் என்ன சொல்கிறான் அவனை நீ கண்டுக்காத, எல்லாரும் அது எல்லாரும் நீ கால்ஃபார் பண்ணு, எல்லாரும் சட்டத்தை போடு, இதெல்லாம் ஒழிச்சு விடு அப்படின்னா. அதாவது இப்போ தலித்துகள் இவனை கேட்காம ஊரை விட்டு வெளியேறக்கூடாது, இப்படியெல்லாம் வச்சுருந்தா என்னென்னா படைக்கு ஆள் இல்லை. படைக்கு ஓடுறவன் உலகம் முழுக்க வறுமைப்பட்ட மக்கள் தான் போர்க்காலத்தில் படையில் போய் சேருவான். அந்த வறுமைப்பட்ட மக்களை பூரா அவன் மீசையை வச்சுக்கிட்டு விட மாட்டேன்றான். அப்போ என்ன பண்ணுறான் பிரிட்டிஷ்காரன், போடு சட்டத்தை போடு, all are equal before law, சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம், எவன் வேணால் இராணுவத்தில் சேர எவனும் தடுக்கக்கூடாது, எங்கள் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறான். ரைட்டா? இப்படி பிரிட்டிஷ்காரன் அவனுடைய இயக்கத்துக்கே தடையாக மாறுது. இவன் வச்சிருந்த சாதிய அமைப்பு, அட்டகாசம், ஆதிக்கம், திமிரு, சாதி ரீதியான சட்டங்கள், ஒடுக்குமுறைகள் எல்லாமே அநியாயமாக இருக்குது. அதே மாதிரி படிக்க வைக்கிறது இல்லை, கல்வியில் அனுமதிக்கிறது இல்லை, சாமி எல்லாரையும் கும்பிட விடுறதில்லை. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த சிஸ்டத்தை ஆறு, அதாவது நம்ம பெரியார் எல்லாம் சொல்கிறோம், திராவிட இயக்கம் ஆரியர்களுக்கு எதிராக செஞ்சதுன்னு. உண்மையிலே ஆரியர்களுக்கு எதிரான கடும் அடக்குமுறையை செஞ்சது பிரிட்டிஷ் தான். ஆரிய பார்ப்பனருடைய கொட்டத்தை ஒடுக்குனதே பிரிட்டிஷ் தான், வேற யாருமே செய்ய முடியல. முஸ்லீம் மன்னர்கள் வந்தாங்க, யார் வந்தாலும் காம்ப்ரமைஸ் தான். ஏன்னா அவனுக்கு அவ்வளவு வளர்ச்சியும் கிடையாது. முஸ்லீம் மன்னர்களுக்கு கல்வியும் கிடையாது, வளர்ச்சியும் கிடையாது. அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்கள் சுரண்டலுக்கு தடை வேணான்ட்டு அவன் அவன் நினச்சி அவன் அவன் அடிச்சுட்டு போனான். அடிக்கிற கொள்ளையை அடிச்சுட்டு போகிறதுக்கு போதுன்னு நினச்சான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், இங்கே கவர்மெண்ட்டை நிறுவுறான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறுக்கு பிறகு நேரடி இந்திய அதாவது இங்கிலாந்தினுடைய அரசினுடைய ஒரு பகுதியை அதை மாற்றும் போது, நேரடியாக இங்கிலாந்தினுடைய ஆட்சி பகுதியாக மாற்றும் போது, அப்போ அவனுடைய ஆட்சியை நிறுவி ஆகணும். ஆட்சியை நிறுவ போனால் எங்கே பார்த்தாலும் இந்த பார்ப்பனிய சாதி ஆதிக்க கொட்டம் தாங்க முடியல. அப்போ நிர்வாகமே அட்மினிஸ்ட்ரேஷனை நடத்த முடியல. அப்போ அதை பூரா அடிச்சு நொறுக்கிறான். இன்னும் நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது என்னென்னா, ஆரிய பார்ப்பனருடைய கொட்டத்தை ஒடுக்கிறது வெள்ளைக்காரன் தான். இப்போ பெரியார் அதை வழிமொழிஞ்சார், அதன் தொடர்ச்சியாக மாறினார். அப்போ உண்மையான திராவிட இயக்கத்தினுடைய தொடக்கமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் தான். அவன் தான் இந்த துணைக்கண்டம் முழுக்க ஆரியர்களை ஒடுக்கினான், அவருடைய கொட்டத்தை ஒடுக்கினான். சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடிகளை தான் நம்ம திராவிடர்னு சொல்கிறோம். இவன் யார் திராவிடர், யார் திராவிடர்ன்றான். டே, யார் இந்த மண்ணுடைய பூர்வ குடியா, அவன் பூரா திராவிடன். இதுதான் வரலாறு. இது இப்போ இந்த பேர் வச்சதே ஆரியன். இந்த பேரை திராவிடாஸ் அப்படின்னு பேர் வச்சதே ஆரியர்கள் தான். அப்போ இந்த மண்ணுடைய பூர்வ குடிகள் பூரா திராவிடர்கள். இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் பூரா சட்டத்தின் முன்னால் சமம்னு சொன்னது பிரிட்டிஷ். அப்போ ஆரிய பார்ப்பனருடைய கொட்டத்தை பெரியாருக்கு முன்னால் ஒடுக்கியது பிரிட்டிஷ் தான். பெரியார் அந்த இதை தொடர்றாரு, அதை சரியாக புரிஞ்சுக்கிறாங்க. பெரியார், அம்பேத்கர் போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்கள் மிகச் சரியாக புரிந்து கொள்கிறார்கள். எது எதிர்காலம், எது நவீனம், எதை நோக்கி இந்த நாட்டை வழிநடத்த வேண்டும்ன்றதை பிரிட்டிஷனுடைய ஆட்சி முறையிலேருந்து தான் எடுத்துக்கிறாங்க. பிரிட்டிஷனுடைய அணுகுமுறை சரின்னு நினைக்கிறாங்க.
இல்லை, இவ்வளவு பண்ணியிருக்காங்க, ஆனால் திராவிடம் தான் எதுன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து விதைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதான் அதுக்கு அதனுடைய காரணம் இவர்கள் என்னென்னா சாதியவாதிகளாக இருக்கிறாங்க. இவர் மீண்டும் ஆரிய பார்ப்பனருடைய சாதியவாதம் இவர்களுக்கு இன்னைக்கு இந்த ஊருக்குள்ளே திரியிறதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு, ஏமாத்துறதுக்கு, உழைப்பை சுரண்டுவதற்கு. இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் உழைக்கிறான், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தாங்க உழைக்கிறான். அதுலேயும் மோஸ்ட் பேக்வேர்டு தாங்க உழைக்கிறான் பிற்படுத்தப்பட்ட மக்கள். இப்போ இந்த இந்த மக்கள் கூட்டத்தை பூரா சுரண்டுவதற்கு சாதி வசதியாக இருக்கும். சாதிய அட்வான்டேஜஸ் இருக்கு இல்லையா, நான் மேல் ஜாதின்னு காமிச்சுக்கிறது அல்லது நான் மேட்டுக்குடின்னு காமிச்சுக்கிறது இந்த சமூகத்தில், நம்மை போன்ற சமூகங்களில் பெரிய வாய்ப்பாக இருக்குது. அப்போ அதனுடைய வாரிசுகளாக சீமான் மாதிரி ஆட்கள் வர்றாங்க. இவர்கள் பேர் வச்சுக்கிறது சீமா, சரிங்களா? போகிறது ஆடம்பரமான கார்கள், வாழ்கிறது அரண்மனைகளில். ஏன் இந்த தோற்றத்தில் அவங்க கொடுக்குறாங்க? நீயும் நானும் சமம் கிடையாதுன்னு ஒவ்வொரு முறையும் நம்ம மூஞ்சியில் செருப்பால் அடித்த மாதிரி சொல்ல விரும்புகிறாங்க. அதன் மூலமாக என்ன சொல்கிறாங்க? நம்மளை ஆள விரும்புகிறார்கள், நம்மை நிரந்தரமாக ஆள விரும்புகிறார்கள். இதுதான் அவங்களுடைய மோட்டிவ்.
இப்போ அந்த காணொலியில் இன்னொரு ஒரு கருத்தை பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேர காணொலியாக இருக்கிறது. எந்த ஒரு இடத்துலையுமே பார்ப்பனியை எதிர்ப்புன்றதை அந்த சிறுவன் ஒரு துளியளவு கூட பேசலை. உண்மையிலேயே சீமான் அவர்கள் வந்து ஒரு பார்ப்பனிய கருத்தை உள்வாங்கினவராக இருக்காரா?
அது அவர் பல பேட்டிகளில் சொல்லிட்டார்ல, தமிழ் பிராமின்ட்டார், வைணவமும் சைவமும் தமிழ் மதம்னு சொல்லிட்டாரு. அது எல்லாம் ஆர் ஆரிய பார்ப்பனிய புராண குப்பைகள் நிறைஞ்ச மதங்கள் தான் இந்த ரெண்டு மதமும். இதை தான் பெரியார் வந்துட்டு அடி அடின்னு அடித்தார். இதில் ஆரிய பார்ப்பனர்கள் தான் எல்லா இடத்துலையும் வந்து உட்காந்துருக்கான் அப்படின்றதையும் பெரியார் தான் உடைச்சார். நீ போய் தி திருச்செந்தூர் முருகனை கும்பிட்ட, முருகன் யாரு? சிவனுடைய மகன். அங்கே யார் உனக்கு சமஸ்கிருதத்தில் ஓதுனா ஆரிய பார்ப்பனிய கும்பல், ரைட்டா? வைணவ வைணவ கோவில்கள் முழுக்க ஆரிய பார்ப்பனர்கள் தான். இவன் தான் வச்சுக்கிட்டு எல்லாமே எல்லா ஆட்டங்களும் காட்டுறான் இல்லையா? அப்போ இவர்கள் அந்த மதத்தை தான் தமிழர் மதம்ன்றான், அவர்கள் பிராமின்ஸை பூரா தமிழர்னு சொல்கிறான். நம்ம இல்லைன்னு சொல்லலை, அவன் நான் தமிழன் இல்லைன்னு அவன் தான்டா சொல்கிறான். பிராமின் தமிழர் இல்லைன்னு நம்ம சொல்லலை, தமிழ் பிராமின் தமிழர் இல்லைன்னு கும்பகோணம் பார்ப்ப பார்ப்பனர்களையும் மற்றவர்களையும் நாம் சொல்லலை. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, தமிழ் நீசபாசன் அவன் அவன் வாழ்க்கையே வாழ்கிறான். அவன் பிள்ளைகளுக்கு காலையில் எந்திரிச்சு சமஸ்கிருத ஸ்லோகத்தை அஞ்சு டு ஆறு மணி மணி அடித்து சொல்லி கொடுக்குறான். தமிழில் அவன் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறது இல்லை, தமிழ் மீடியத்தில் ப பள்ளி தமிழ் மீடியத்தில் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கக்கூடிய பிராமின்ஸை லிஸ்ட் எடுங்க. தொண்ணூற்றி எட்டு சதவீதம் அவர்கள் இங்கிலீ ஆங்கில மீடியத்தெல்லாம் படிக்க வைப்பாங்க. அப்போ வீட்டில் தெய்வ மொழி சமஸ்கிருதம்னு சொல்லி கொடுத்துட்றாங்களா? இங்கே வந்தால் ஆங்கிலம் படிக்க வச்சிடுறாங்களா? தமிழர் இல்லைன்னு யார் சொல்கிறது? அவன் சொல்கிறான். நீ தமிழன் நாம் போய் அவனை தாம்பழத்தட்டு வச்சு அழைக்க வேண்டிய இடத்துல நமக்கு என்ன இருக்குது? அப்போ அவன் அப்போ பிரச்சனை எங்கன்னா, இவர்கள் அவர்களிடம் கூட்ட கொலாபரேஷன் பண்ண முயற்சி பண்ணுறாங்க, அவர்களோடு சேர்ந்து பொறுக்கி தின்ன ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் தமிழர்களை பார்த்து படுத்தக்கூடிய இழிவுகளை எல்லாம் இவர்கள் செய்கிறார்கள். அவர்களோடு அணி சேர்ந்து அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை கடைபிடிக்கிறாங்க. அவர்களை மாதிரியே அமெரிக்கன் பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க, அவர்கள் மாதிரியே தமிழிடமிருந்து தூரமாக இருக்கிறாங்க. கேட்டால் மேடையில் அப்படியே முழங்குறது. இது ஒரு பச்சை அயோக்கியத்தனமான அரசியல்.
இதனை தொடர்ந்து இன்னொரு கருத்தையும் அந்த சிறுவன் stalin bharathi சொல்கிறாரு. என்னன்னா, தமிழ்நாட்டு அரசின் சார்பாக வழங்கப்படுகின்ற ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கூட இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. பிஸ்கட் போடுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை.
ஆயிரம் ரூபா என்பது அடித்தட்டு மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு பணம், சரிங்களா? அவர் நானும் அண்ணன் ஒருத்தர் சின்ன பலசர கடை நடத்துகிறேன், நான் உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பேன். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்குகிற குழந்தைகளை சீமான் பார்த்துருக்கிறாரா? அதான் நான் கேட்குறேன். ரெண்டு ரூபாய்க்கு இன்னும் கிராமத்தில் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுது, இதை சீமான் பார்த்துருக்காரா? அவருடைய பிள்ளைகள் பார்த்திருக்கிறார்களா? ஒரு நாளைக்கு மூணு சட்டை போடுற சீமான் எப்படி மோ மோடியை ஃபாலோ பண்ணுறாரா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளை ஃபாலோ பண்ணுறாரா? தமிழ் உறவுகள் பூரா ஒரு சட்டை போடாமல் மூடை தூக்குறான், வரப்பு வெட்டுறான், வாய்க்கா வெட்டுறான். ஒரு சட்டை போடுறதுக்கு அவனுக்கு வாழ்க்கை இல்லை இல்லையா? நீ டெய்லி மூணு சட்டை போடுற, நீ மோடியை பார்த்து நீ என்ன கற்றுக்கிற? நீ மோடியை மோடி பக்கம் தான் போகிற. பத்து லட்ச ரூபாய்க்கு சட்டை போடுற ஆசை தான் ஒரு நாளைக்கு மூணு புது சட்டை உன்னைய போட சொல்லுது, ரைட்டா? ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பிள்ளை ஸ்நாக்ஸ் சாப்பிடுது. ஒரு ரெண்டு ரூபாய்க்கு இப்போ ஒரு பிள்ளை ஒரு பொழுதுக்கு ஒரு மாலை நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுதுன்னா மாதம் முப்பது நாளைக்கு எவ்வளவுக்கு சாப்பிடுது? அறுபது ரூபாய்க்கு. மூணு வேளை வச்சுக்கோங்க, நூற்றி எண்பது ரூபாய்க்கு மூணு வேளை மூணு தடவைன்னு வச்சுக்கோங்க. மூணு தடவை ஒரு குழந்தை கிராமத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிடுது. எவ்வளவுக்கு?
நூற்றி எண்பது
நூற்றி எண்பது ரூபாய்க்கு, ரைட்டா? இந்த குழந்தைக்கு ஆயிரம் ரூபாய் என்பது, இந்த குழந்தையை பெற்ற தாய் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபா தேவையா தேவையில்லையா?
தேவைதான்.
ரைட்டா? இந்த மாதிரி வாழ்க்கை வந்துட்டு இன்னைக்கு மக்கள் வாழ்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட இவங்க கட்சியும் போல் இவங்க இயக்கம் போல் ஒன்றும் கிடையாது. அல்லது கட்சியில் இருக்கிற தம்பிகள் இருக்கிறான், ஆனால் அவனுடைய கஷ்டத்தை இந்த அயோக்கிய பையன், இந்த திருட்டு பையன் மறைக்கிறார், சரிங்களா? அப்போ இவ்வளவு கேவலமான ஒரு ஆள் தான் சீமான். நீங்கள் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் இருப்புக்கு ரூம் போடுற சீமானுக்கு இருபத்தஞ்சாயிரம், பதிமூணாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் அப்படின்னு ரூம் போடணும்னு தன் தம்பிகளை வற்புறுத்துகிற சீமானுக்கு என்ன அந்த மக்களுடைய கஷ்டமும் வாழ்க்கையும் தெரியும். அது திராவிட இயக்கத்திற்கு தெரிஞ்சிருக்கு, கலைஞருக்கு தெரிஞ்சிருக்கு, ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கு. போய் மூத்திரத்தை குடி, அதுதான் சொல்கிறோம். போய் மூத்திரத்தை வாங்கி குடி, அதுதான் சொல்ல முடியும்.
சீமானுடைய அரசியல் குறித்தும் அந்த சிறுவனுடைய அரசியல் புரிதல் இல்லாத பேச்சு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்த மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.